கரூர் அரசியல் பிரச்சார கூட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர்.
எங்கள் அண்ணன் பையனை ஒரு பையன், ரெண்டு பையன், ஒரு பையன் இறந்துட்டான், பெரிய பையன். சின்ன பையனை காணோம். வீட்டுக்காரம்மா வேற ஐசியூவில் வச்சுருக்காங்க. எங்கள் அண்ணியை வேற. இல்லை, நான் என்னதான் பண்ணுறேன் இதில். என் பையனுக்கு கண்ணு பூரா காயமாக இருக்குது.
எல்லாம் செல்ஃபி எடுத்த போட்டா இருக்குது. பேசுகிற 6:30 மணிக்கு நான் கும்பலா இருக்கு வந்துருங்க அண்ணே, நாங்கள் பத்திரமா தான் நிற்கிறோம் வந்துருவோம் அப்படின்னாங்க. செய்தி பார்த்துட்டு தான் நானே போனேன். அடுத்த மாதம் கல்யாணம் போயிட்டாங்க, ரெண்டு பேருமே போயிட்டாங்க.
உயிரிழந்த 40 பேரில் பெண் ஒருவரின் அடையாளம் மட்டும் இன்னும் கண்டறியப்படவில்லை என்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் தெரிவித்திருக்கிறார். அவரின் அடையாளத்தை கண்டறியும் பொருட்டு போலீசின் உதவி நாடப்படும் என்றும் அவர் கூறினார். மற்றொரு நிலவரத்தில் இச்சம்பவத்தை துல்லியமாக விசாரிக்கும் பொருட்டு விசாரணை ஆணையம் அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். விஜய் கைது செய்யப்படுவாரா என்று செய்தியாளர்கள் வினவிய போது விசாரணை ஆணையத்தின் அறிக்கைப்படியே உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் உறுதியளித்தார்.
இந்த துயரமான சம்பவத்தில் மரணமடைந்திருக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு ஒவ்வொருவருக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். அது முதலமைச்சர் பொது நிவாரணத்திலிருந்து வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். காயமடைந்து மருத்துவமனை சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திருமதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு நபர் விசாரணை கமிஷன் ஆணையத்தை உடனடியாக அமைக்க நான் உத்தரவிட்டிருக்கிறேன்.
கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஸ்டாலின் ஆறுதல் கூறினார். மேலும் இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் அவர் அஞ்சலி செலுத்தினார். கரூர் கோர சம்பவத்துக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்றும் நாளையும் அரசு நிகழ்ச்சிகளை ரத்து செய்ய ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார்.